இன்னைக்கு கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். எந்த ஒரு கட்சியிலனா தாய்மார்களே நீங்க நல்லா யோசிக்கணும், எந்த ஒரு கட்சியிலனா கொள்கை தலைவர்களை மகளிர்ல யாருன்னா அறிவிச்சுக்கிறாங்களா? எந்த ஒரு கட்சியிலனா நம்ம தளபதி மட்டும்தான் கொள்கை தலைவர்களே மகளிர் அறிவித்த ஒரே தலைவர், ஓப்பனா அறிவித்த ஒரே தலைவர். தாய்மார்களே வீட்டுல போய் சொல்லு, உன் தம்பி கிட்ட போய் சொல்லு, உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு, நீங்க சொல்றதுதான் எங்க அண்ணன் வந்துட்டாரு, எங்களை வழி நடத்துறாரு, மகளிரை முன்னுரிமை படுத்துறாரு. எந்த கட்சியில பத்தி நான் சொல்லுங்க? கொள்கை தலைவர்கள் மகளிரை அறிமுகப்படுத்தின எங்கள் தமிழக தமிழ் மண்ணின் தலைவர் அவர்களுக்கு மக்கள் இயக்கம் மூலமாக சொல்ல இருந்தாங்க. அன்னைக்கும் சரி மகளிருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுவாரு, இன்னைக்கும் சரி மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க தான் இந்த நாட்டினுடைய கண்கள். ஒரு குடும்பத்துக்கு மகளிர் தான் முக்கியம். அதுபோலதான் இந்த கட்சிக்கும் மகளிர் மூலியமா மரியாதை செலுத்துன்றதுல எங்க கழக தலைவர் மகளிரை வந்து கொள்கை தலைவர்.